வணக்கம். இங்கு கூடியிருக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் பக்தர்களுக்கும் எம்முடைய பணிவான வணக்கங்கள். இவ்வளவு அழகான ஒரு கோவிலில் ஒரு கச்சேரி செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எமக்கு அளித்த நிர்வாகத்திற்கு எங்களுடைய நன்றி. முக்கியமாக தலைவர் ஓடிந்த அலபாலசிங்கம் அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். இந்த கச்சேரியை ஒழுங்கு செய்து எமக்கு கொடுத்த விக்கி அம்மா அவர்களுக்கு, அவர்களுடைய ஒரிஜினல் பேர் வேறு, ஆனால் எல்லாருக்குமே அவங்கள வந்து விக்கிமான்னு கூப்பிட்டாதான் அந்த ஸ்வரூபம் வந்து நம்ம மனசில் வரும். உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. இங்கு நாங்கள் வரத்துக்கு இன்னொருத்தர் வந்து காரணமாக இருந்தார். அவர் டாக்டர் பிரசாந்த். அவர் ஆம்ஸ்டர்டாமில் இருக்கார். ஸோ இந்த ட்ரிப்பில் செய்யக்கூடிய யூரோப் டூருக்கு அவர் ஒரு பெரிய உறுதுணையாக எமக்கு ஒரு மூல காரணமாக இருந்ததற்கு உங்களுக்கும் ஒரு பெரிய நன்றி. முருகன் அழகன் அவனை பற்றி பாடுவதற்கு ஒரு பூந்தோட்டம் மாதிரி ஒரு உணர்வு நமக்கு ஏற்படுறது. மனசுக்குள்ள பல வண்ண நிற பூக்கள், பல வண்ணங்கள், அவ்வளவு ஒரு அழகான ஒரு கடவுள். நம்ம கூட்ட உடனே சட்டுன்னு வந்து நிற்கக்கூடிய ஒரு கடவுள். இன்னைக்கு கச்சேரியில் வந்து அநேகமாக எல்லாமே தமிழ் பாடல்களாக தான் இருக்கும். வேறு யாராவது வந்திருக்கிறீர்களா? தெலுங்கு, கன்னடம் இல்லை இல்லையா? அப்போ தமிழாகவே வச்சுக்கொள்வோம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கர்நாடக இசை அப்படின்னா அந்த இசைக்கு பல தூண்கள் உள்ளன. முதல்ல நம்ம கிருதி, கீர்த்தனை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்சம் பாடல், அதை தான் நம்ம வந்து கிருத்தின்னு சொல்கிறோம். அப்புறம் பண், அதாவது ராகம், அது ஒரு பெரிய தூண். இன்ஃபேக்ட் அது ஒரு சோல், நம்ம சங்கீதத்திற்கே அது ஒரு பெரிய சோல், லைஃப் லைன். அதே போல் லயம், தாளம்.
ஸ்ருதி மாதா லயபிதா அப்படின்னு சொல்லுவோம். ஸ்ருதியும் லயமும் நம்ம சங்கீதத்துக்கு ரொம்ப முக்கியம். இங்கு கூடியிருக்கும் உங்கள் மத்தியில் ஆசிரியர்களும் இருக்கலாம், இசை ஆசிரியர்கள், நாட்டிய ஆசிரியர்கள், இசை பயிலக்கூடிய மாணவர்களும் இருக்கலாம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும் நான் ஏற்கனவே சொன்ன விஷயங்கள் எல்லாம். ஆதலால் ஒரு மணி நேரத்துக்கு நாங்கள் வந்து கர்நாடக இசை எப்படி இருக்கணும், என்ன பரிமாணத்தில் உள்ளது அப்படின்றத வந்து கொஞ்சம் உங்களுக்கு கோடிட்டு காட்ட இருக்கிறோம். அதில் ராகம், ஸ்வரம், நிரவல் எல்லாத்தையும் அடக்க உள்ளோம். அதற்கு பிறகு ஜனரஞ்சகமாக நம்ம எல்லாருக்கும் பிடித்த முருகன் பாடல்கள், குறையொன்றுமில்லை மற்றும் காவடி சிந்து எல்லாம் பாட இருக்கிறோம். மறுபடியும் உங்கள் எல்லோருக்கும் நன்றி சொல்லி கச்சேரியை ஆரம்பிக்கிறேன். இந்த வருடம் முத்துசுவாமி தீட்சிதர் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு வாகியக்காரா, அவருடைய 250வது வருடம். அதனால் முதல் பாடல் மட்டும் அவருக்கு ஒரு சமர்ப்பணமாக மகா கணபதி மனசா ஸ்மராமி என்ற நாட்டை ராக கீர்த்தனை பாட உள்ளோம். கஜானனம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூ ஃபலசாரபக்ஷிதம் உமா.